Hi, welcome to this video. இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ லான்ச் ஆக போற ப்ராடக்ட்டை பத்தி சொல்ற ஒரு வீடியோ. டியூப் ட்ரிவியா AI அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து நாளைக்கு லான்ச் ஆக போகுது. ஸோ அதை பத்தின டீட்டெயில்ஸ் அது எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் ஆக போற ப்ராடக்ட் எப்படி ஸ்னூப் பண்ணி அதுல எப்படி நம்ம அஃபிலியேட் மார்க்கெட்டிங்ல மணி கெயின் பண்றது அப்படின்றத அந்த வீடியோல பார்க்குறோம். ஸோ அதெல்லாம் எப்படி பண்ணுன்றது உங்களுக்கு கோர்சஸ்ல டீட்டெயிலாக இருக்கும். இப்போ நாளைக்கு வந்து இந்த ப்ராடக்ட் லான்ச் ஆக போகுது. இந்த ப்ராடக்டோட நேம் வந்து டியூப் ட்ரிவியா AI. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இது ஜேவி இதுல தான் வருது. இதுக்கு வந்து ஒரு சேலுக்கு வந்து $245 அளவுக்கு உங்களுக்கு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலான்றாங்க. இது என்ன டூல் அப்படின்றத நான் சொல்றேன். இது வந்து AI வைரல் வீடியோஸுக்கு குவிஸ் பில்டர் பண்ற ஒரு டூல். ஸோ யூடியூப், இன்ஸ்டாகிராம், நம்ம ஊர்ல டிக்டாக் பேண்டு, பட் வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருக்கிறதுனால அந்த டிக்டாக்ஸ் இதுல எல்லாம் யூஸ் பண்ற single viral AI multiple viral videos வந்து பில்ட் பண்ணிடலாம். ஸோ ஒரு சிங்கிள் கீவேர்டை வச்சு hundreds of engaging viral quiz videos வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம டிராஃபிக் எஸ்இஓவும் ஸ்கை ராக்கெட் பண்ணும், ஃபாலோவர்ஸ் ஏர்னிங். இது வந்து ராம் ராவத், இவர் தான் டியூப் டிரைவோட ஏஐயோட ஃபவுண்டரு. ஸோ நாளைக்கு 31st May Friday 10 AM EST. ESTன்றது Indian standard time கிடையாது, இது வந்து இங்க இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் டைம்ல வந்து வருது. ஸோ இதுல பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் இதுல ஒர்க் என்னென்ன அளவு ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ப்ராடக்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். 31st May Friday 10 AM வருது. ஸோ இதை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். இந்த இன்வைட் இருக்கு இல்லைங்களா, இந்த ப்ராடக்டோட இன்வைட்டோட லிங்கையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஸோ இதுல வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா ஒரு 10 சேல் விழுந்துச்சுனாலே you will earn like anything. So அதை பத்தின டீட்டெயில்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஸோ அவங்களே சேல்ஸ் பேஜும் ப்ரொவைட் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க அஃபிலியேட் லிங்க்ஸ் இதுல வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 சேல்ஸ் 100 சேல்ஸ் ஈஸியா பண்ணிடலாம். ப்ராடக்ட் ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸோ வந்து இது வந்து நான் கீழே கொடுக்குற லிங்க் வந்து என்னோட அஃபிலியேட் லிங்க்ஸ்லாம் கிடையாது. ஸோ இதுல எனக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. நான் affiliate marketing இந்த அஃபிலியேட் லிங்கை நான் வேற கோரா ஃபோரம்ஸ் வெப்சைட்ஸ் இதுல எல்லாம் போட்டு நான் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக அது பண்றேன். இது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்ற AI எப்படி ப்ரொமோட் பண்ணணும், affiliate marketing எப்படி கத்துக்கணுன்றது நமக்கு நிறைய கோர்சஸ் இருக்கு. அதை பத்தின லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதுவும் நீங்க என்கேஜிங்கா உங்களுக்கு கோர்சஸ் ஜாயின் பண்ணா ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியான கோர்சஸ், அப்டேட்டட் கோர்சஸ். ஸோ இப்போ ப்ராடக்ட் பத்தி பார்ப்போம். இது வந்து அஃபிலியேட் லிங்க்ஸோட இந்த மாதிரி குவிசஸ் இது எல்லாத்தையுமே ஜென்ரேட் பண்ணுது.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சேலுக்கு 17 to 27, OTO வந்து 37 per sales, 50% நமக்கு கமிஷன் கொடுக்குறாங்க. ப்ரோ வெர்ஷன் அப்படின்னா $147 கொடுக்குறாங்க. ஸோ டவுன் செல் 5 டவுன் செல்ஸ் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. நீங்க இந்த லிங்க்லயே நீங்க பாத்துக்கலாம், கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ கோர்சஸோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்க course ஜாயின் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த டியூப் ட்ரைவியா ஏஐயும் நீங்க இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு லான்ச் ஆஃபரா $3,000 இது பண்றாங்க. Phase 1 contest, phase 2 contest ரெண்டு டைம் இது பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து $3,000, $1,000 ஒன்று, $350 ஒன்று, $150 சொன்னாங்க. ஃபேஸ் 2வும் அதே மாதிரி டிட்டர்மின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட ஃபீட்பேக்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த இவரோட ஃபவுண்டரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் ஃபேஸ்புக்லேயும் ஸ்கைப்லேயும் கூட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்களோட சேல்ஸ் பேஜும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, அவங்களோட சேல்ஸ் பேஜஸும் கொடுத்துருக்காங்க. சேல்ஸ் பேஜஸும் உங்களுக்கு காமிங்க. இந்த சேல்ஸ் பேஜை யூஸ் பண்ணி நீங்கள் affiliate marketing பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து டியூப் ட்ரிவியா ஏஐன்ற ப்ராடக்ட் பத்தினது. ஸோ இது மாதிரி லான்ச் ஆக போகிற ப்ராடக்ட் எப்படி பண்ணுன்றது எல்லாமே நம்ம கோர்சஸ்ல இருக்கு. நீங்க கோர்சஸும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் எப்படி என்னோட அடுத்தடுத்து என்ன புது புது ப்ராடக்ட் என்ன லான்ச் ஆகுதோ அதை பற்றின வீடியோஸ் நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ இது வந்து டியூப் ட்ரிவியா AI இது you can earn up to per சேலுக்கு $245 அளவுக்கு earn பண்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் மணிக்கு கிட்டத்தட்ட it will come around 20,000 plus taxes எல்லாம் போக. So don't miss this opportunity. And இது மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்க affiliate marketing course ஜாயின் பண்ணி அதை வந்து நல்லா படிச்சு நீங்க இந்த மாதிரி என் நம்பர் ஆஃப் ப்ராடக்ட்ஸ், ஆயிரக்கணக்கான ப்ராடக்ட்ஸ் நீங்க ப்ரொமோட் பண்ணி ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம். So thank you for வாட்சிங் this video. Bye.